அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா தக்வீர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம புது சூரா பார்க்க இருக்கிறோம், சூரா அபசா. அபசா வந்து கொஞ்சம் பெரிய சூரா. இன்ஷா அல்லாஹ் நம்ம இரண்டு இரண்டு வசனங்களாக பார்க்கறதுனால கடினமாக இருக்காது, மெதுவாக மனனம் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். அபசாவுடைய இன்றைக்கான வசனங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அபசாவுடைய முதல் வசனம். அபஸ வதவல்லா, அபஸ வதவல்லா. ஐன் ஃபத்ஹா, பா ஃபத்ஹா, சீன் ஃபத்ஹா. அபஸ, வாவ் ஃபத்ஹா, தா ஃபத்ஹா, வாவ் ஃபத்ஹா. வ த வ, லாம்ல ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகீரால முடிஞ்சிருக்கு. இது வசனத்துடைய முடிவுங்கிறதுனால நீங்கள் அப்படியே கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அபஸ வதவல்லா. அபசாவுடைய இரண்டாவது வசனம். அன்ஜாஅஹுல் அஅமா, அன்ஜாஅஹுல் அஅமா. நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஜீம் வந்திருக்கு. இஹ்ஃபா, நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். ஜாஹுல மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையில் இடம்பெறக்கூடிய ஹம்சா மத்துல் முத்தசில் 2 4 அல்லது 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். 5 கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதுங்க. ஜா ஹுல் லாம் சுக்கூன் சேர்த்து ஓதுங்க. அ மா, ஐன் சுக்கூன் பெற்று வந்திருக்கு. அ மா, மீம்ல அலிஃப் சகீரா இருக்குது. வசனத்துடைய முடிவில் முடிக்கும் போது அப்படியே கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அன்ஜாஅஹுல் அஅமா. இரண்டு வசனத்தை ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபஸ வதவல்லா அன் ஜாஅஹுல் அஅமா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.